திருச்செந்தூர் தாலுகா தெரியுடுப்பு அருள்மிகு கற்க கோயில் சம்பந்தமாக இரு சமுதாயத்துக்கிடையிலே பிரச்சனைகள் வருவதாக மதத்தை நடந்து கொண்டிருக்கிறது இது உண்மையிலேயே வந்து சமுதாய பிரச்சனை இல்லை நாடா சமுதாயம் நாடா சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக குலதெய்வமாக கொண்டு கொண்டு சாமி கொண்டு வரும் கற்க இப்போ தற்போது இந்த அறநத்துறையில் கட்டுப்பாடு இருக்கிறது இந்த கோயிலில் வந்து பூஜை செய்யும் அந்த பூஜை பூசாரிகளுக்கும் அரணத்துறைக்கு நிர்வாகிகளுக்கும் வழக்கு நடந்து ஒரு பிரச்சனை இருக்கு இதில் வந்து அந்த காலத்தில் வந்து யாதவ சமுதாயத்தில் ஒரு பதிமூணு குடும்பத்துக்காரங்க அந்த பற்றக்காரங்கிறங்களுக்கு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பூ அந்த சம்பிரதாயப்படி நம்ம ஊரில் அந்த அந்த பழைய கால சம்பிரதாயப்படி அவங்களுக்கு அந்த பரிவார தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவருக்கு பொருட்கள் குடும்பங்களுக்கு அந்த காலத்து அனுமதி இருக்குது அதை சம்பிரதாயம் இருக்காங்க இதில் வந்து அந்த அந்த உத்தரவு கேட்கும்போது அவங்க அந்த பூசாரிகள் கோர்ட்டில் இருந்து அவங்க கோயில்களால் கவர்மெண்டால் நிர்வாகப்பட்ட பூசாரிகளால் தான் செய்யப்படணுங்கிற ஒரு கருத்தை வந்து பெருசாக திருச்சி அது வேறு பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க இது நாடார்களுக்கு யாராவது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படி ஒரு வதந்தியை கிளப்பாதீங்க கல்லரோட்ட திருவிழாவில் வந்து அந்த அவங்களுக்கு என்னென்ன ப சம்பிரதாயப்படி செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அறநா வந்து அவங்க முன்னால் பேசி எல்லாம் முடிக்கப்பட்டது இதோட பிரச்சனை முடிஞ்சிட்டு யாரோ சமுதாயத்துக்குமே இந்த கோயில் பதிமூணு குடும்பத்துக்காரங்களுக்கு அதை பாத்தியதை உண்டு வந்து இருக்கிற நாடகங்களும் கொள்ளையாம கும்பிட்டு இருக்காங்க அது எல்லா சமுதாயத்தையும் கும்பிடுறாங்க எல்லா சமுதாயத்துக்கும் போட்ட அரசாங்கம் கோயில் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிட்டு எல்லாருமே வந்து கலர் உள்ள திருநாள கலந்து சிறப்பாக முடிச்சிருக்கணும் யாருமே எந்த ஒரு இதுவும் இனிமேல் இந்த வலைதளங்களில் வட்ஸ்அப்ல யாரும் போட்டா கோயில் சார்பாகவும் நடவடிக்கை எடுத்துருங்க எங்கள் நாங்கள் எங்கள் சமுதாயம் சார்பாகவும் யாரோ சமுதாயம் சார்பாகவும் காவலத்தில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கக்கணும் தவறானவாதுன்னு பிறப்பினால் இதை அரசியல்வாதிகளோ மற்றவங்களோ அரசியல் பண்ணாதீங்க இது வந்து ஒரு தெய்வங்கள் கூட எல்லாருமே வந்து கும்பிட்ற இடம் இதில் வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு கூட புதுசு அரசியல் கூப்பிட்டாதீங்க இந்த பிரச்சனையோட நியோட முடிஞ்சுட்டு நேரத்தையும் முடிஞ்சிது திரும்ப வலைதளம் கிளம்பின கிளம்பினால இப்போ நான் தமிழ்நாடு நாடாசிங்க தலைவர் முத்திரமேஷ் அவங்க அவங்க பேரில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அதனால அவரையும் கூப்பிட்டு ஆச்சு அவருக்கும் விளக்கங்கள் சொல்லியாச்சு இதை இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக இருக்கிற விஷயங்கள் வந்து அவங்க யாதோ சமயத்தில் அந்த பதிமூணு பற்றகாரங்களும் அந்த பூஜை வழிமுறையை சம்பிரதாயப்படி செய்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அந்த இஓ ஆஃபீஸில் வந்து போட்டு எல்லாமே அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க அதனால் இது எந்த குழப்பமே இல்லை இதை பெருசுப்படுத்தாயங்க பெருசுப்படுத்தினா காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அன்று இரு சமுதாயத்துலேயும் வருத்தப்படாங்க யார் மேலும் வந்து வருத்தப்படாதுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம் நாடா சமுதாயம் நாடா சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக குலதெய்வமாக கொண்டு சாமி கொண்டு வரும் கற்க இப்போ தற்போது இந்த அரணத்துறையில் கட்டுப்பாடு இருக்கிறது இந்த கோயிலில் வந்து பூஜை செய்யும் அந்த பூஜா பூசாரிகளுக்கும் அரணத்துறைக்கு நிர்வாகிகளுக்கும் வழக்கு நடந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இதுல வந்து அந்த காலத்துல வந்து யாதவ சமுதாயத்தில் ஒரு பதிமூணு குடும்பத்துக்காரங்க அந்த பற்றக்காரங்களுக்கு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பூ அந்த சம்பிரதாயப்படி நம்ம ஊர்ல அந்த அந்த பழைய கால சம்பிரதாயப்படி அவங்களுக்கு அந்த பரிவார தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவருக்கு பொருட்கள் கொண்டவர்களுக்கு அந்த காலத்துல அனுமதி இருக்கு அந்த சம்பிரதாயம் பண்ணிட்டு இருக்காங்க இதுல வந்து அந்த அந்த உத்தரவு போது அவங்க அந்த பூசாரிகள் கோர்ட்ல இருந்து அவங்க கோயில்களால் கவர்மெண்டால் நிர்வாகப்பட்ட பூசாரிகள் செய்யப்படணுங்கிற ஒரு கருத்தை வந்து பெருசாக திருச்சி அது வேறு பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க இது நாடார்களுக்கு யாதவர்கள் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படி ஒரு வதந்தியை கிளப்பாதீங்க கல்லரோட்ட திருவிழாவில் வந்து அந்த அவங்களுக்கு என்னென்ன ப சம்பிரதாய் செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அறநா வந்து அவங்க முன்னால் பேசியெல்லாம் முடிக்கப்பட்டது இதோ இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு யாதவ சமுதாயத்துக்குமே இந்த கோயில் பதிமூணு குடும்பத்துக்காரங்களுக்கு அதை பாத்தியதை உண்டு நாடாக வந்து இருக்கிற நாடகங்களும் கொள்ளையாக கொண்டுகிட்டு இருக்காங்க அதுபோல் எல்லா சமுதாயத்திலுமே கும்பிடுறாங்க எல்லா சமுதாயத்துக்கு போட்ட அரசாங்க கோயில் இந்த பிரச்சனை இதோட முடிச்சுட்டு எல்லாருமே வந்து கலர் உள்ள திருவிழால கலந்துகிண்டு சிறப்பாக முடிச்சிருக்கணும் யாருமே எந்த ஒரு இதுவும் இன்மேல் இந்த வலைதளங்கள் வட்ஸ்அப்ல யாரும் போட்டால் கோயில் சார்பாகவும் நடவடிக்கை எடுத்துருங்க எங்கள் நாங்கள் எங்க சமுதாயம் சார்பாகவும் யாரோ ஒரு சமுதாய சார்பாகவும் காவலத்தில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் தவறான வசதி பரப்பினார் இதை அரசியல்வாதிகளோ மத்தவங்களோ அரசியல் பண்ணாதீங்க இது வந்து ஒரு தெய்வங்கள் தெய்வங்களுக்கு எல்லாருமே வந்து கும்பிடுற இடம் இதில் வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு கூட புதுசாக அரசியல் கூப்பிட்டுங்க இந்த பிரச்சனையோட நினையோடு முடிஞ்சுட்டு நேரத்தே முடிஞ்சுது திரும்ப வலைதளம் கிளம்பு கிளம்பினால இப்போ நான் தமிழ்நாடு நாடாளுங்க தலைவர் புத்திரமேசாங்க அவங்க பேரில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அதனால அவரையும் கூப்பிட்டாச்சு அவருக்கும் விளக்கங்கள் சொல்லியாச்சு இதை இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக இருக்கிற விஷயங்கள் வந்து அவங்க யாதவ சமயத்தில் அந்த பதிமூணு பற்றகாரங்களும் அந்த பூஜை வழிமுறை சம்பிரதாயப்படி செய்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அந்த இஓ ஆஃபீஸில் வந்து போட்டு எல்லாமே அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க அதனால இது எந்த குழப்பமே இல்லை இதை பெருசுப்படுத்தாங்க பெருசுப்படுத்தினா காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அன்று இரு சமூகத்திலும் வருத்தப்படாங்க யார் மேலும் பாதிப்பு வந்து வருத்தப்படாதுங்கிறத தெரிவித்துக் கொடுக்கிறோம் எல்லாரும் அனைவருமே கலர்வெட்டு திருவிழா கலந்து கொண்டு ஐநூறு பேருக்கு முன்னாடி தாழ்மட்டம் மட்டும் கேட்டுக்கொள்கிறேன்